Nigazh நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து ஆரோக்கியம் என்பது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை செய்ய முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கிற நோய்கள்லேயே கொடுமையான ஒரு நோய் வந்து மூல நோய். இன்னும் இருக்கிறவங்கள அறுபது சதவீதம் பேருக்கு இந்த மூல நோய் இருக்குது. மூல நோய் ஏன் வருது? அதாவது ஒரு நோய் வந்த பின்னாடி அது மருந்து சாப்பிட்றது மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த நோய் ஏன் வருதுன்னு நம்ம ஆராய்ந்தாலே அதுக்கு வந்து குணப்படுத்திடலாம். இன்றைக்கி நீங்கள் மெடிசின் ஆங்கில மருத்துவம் பண்ணும்போது ஒரு நோய்க்கு நீங்கள் ஆங்கில மருந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த மருந்து நாலு நோயை உங்களுக்கு உருவாக்கும். அதனால் ஆங்கில மருத்துவம் நமக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம உணவு பழக்க வழக்கங்களால் ஒரு நோயை கட்டாயம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா உணவு தான் இன்றைக்கி மருந்து. அதை தான் அன்றைக்கி பெரியவங்க இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காய்கறிகள் ஒரு ஒரு இதுவாக நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. நாம் என்ன பண்ணோம்னா அதெல்லாம் நம்ம சாப்பிட்றது விட்டுட்டோம். நம்ம வந்து மாறிட்டோம். நம்மளோட உணவு மாறிடுச்சு, கலாச்சாரம் மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு. அதனால நோயும் வந்து உள்ளே வந்துச்சு. இன்றைக்கி வந்து பெயர் தெரியாத நோய்கள் நிறைய இருக்குது. காய்ச்சல், காய்ச்சல்லையே நிறைய வகையான காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ச சரியான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றும் போது நமக்கு வந்து நோய் வந்து காணாமலே போயிடும். இந்த விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை அமுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நியூஸும் உங்களுக்கு வந்துடும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த வியூஸ் எவ்வளோ போகுது அப்படின்றத வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு போடுறதுக்கு உண்டான ஆர்வத்தை நீங்கள் தூண்டுறீங்க. அதே மாதிரி இப்போ ஃபைல்ஸ் நோய் அப்படின்னும் போது அது ஏன் வருது அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஆஃபீஸில் உட்காந்தே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்காது. அதனால் பெரும்பாலும் உட்கார்ந்தே இருக்கவங்களுக்கு அந்த சூடு சீட்டு, டிரைவர்கள் இன்றைக்கி வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கால் டாக்ஸி ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க, இந்த மாதிரி அதிக தூரம் பைக்லையோ கால் டாக்ஸிலையோ பயணப்படும் போது அந்த சீட்டில் இருக்க ஸ்பான்ச்சோட சூடு அப்படியே உள்ளே ஏறும்போது நம்ம பாடி வந்து ஹீட் ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு லிட்டர் தண்ணி குடித்தோம்னு சொன்னாக்கா இதெல்லாம் வந்து குறையும். ஆனால் நம்ம தண்ணியும் குடிக்கிறதே கிடையாது. முதல்ல வந்து காலையில் ஏந்திரிச்சோடனே ஒரு ஒரு சொம்பு தண்ணி குடிக்கணும் ஃபுல்லாக. அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீராகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புளிச்ச தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கிராமத்தில். அந்த ஒரு சொம்பு தண்ணி குடிப்பாங்க பாருங்க காலையில். அது வந்து அப்படி ஒரு கல் மாதிரி இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். அதே மாதிரி அது குடித்தாலே தலை வரைக்கும் இருக்க சூடு வந்து அப்படியே போயிடும். அப்போல்லாம் வந்து ஃபைல்ஸ் நோயெல்லாம் யாருக்கும் வந்ததே கிடையாது. அந்த புளிச்ச தண்ணி, பழைய சோறு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோம். இன்றைக்கி வந்து காலையில் என்னப்பா சாப்பிட்டேன்னா நான் வந்து பழைய சோறு சாப்பிட்டேன், சின்ன வெங்காயம் சாப்பிட்டேன்னு சொல்கிறது வந்து வெளியில் வந்து நமக்கு வெக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது. அதனால நம்ம அதை சொல்கிறது கிடையாது. என்ன சாப்பிட்டேன், பீஸா சாப்பிட்டேன், பர்கர் சாப்பிட்டேன், நான் இட்லி சாப்பிட்டேன், சாம்பார் சாப்பிட்டேன், இதை தான் வந்து எல்லாருமே சொல்லிக்க சொல்லி விரும்புகிறாங்க. ஆனால் இது வந்து தவறான ஒரு விஷயம். காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து நைட்டில் கொஞ்சம் சோறை தண்ணியில் ஊற்றி வச்சு அந்த தண்ணியில் அந்த சாப்பாடை தண்ணியோடு நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஃபைல்ஸ் நோய் அப்படின்றது நிச்சயமாக வராது. அது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தருது. நம்மளோட உடம்போட ஹீட்டை வந்து சமன்படுத்தி இருக்கிறதுனால நமக்கு ஃபைல்ஸ் அப்படின்றது வராதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாத காய்கறிகளில் நிறைய காய்கறிகள் இருக்குது இந்த ஃபைல்ஸ் நோயை குணப்படுத்துறதுக்கான காய்கறிகள். என்னெல்லாம் காய்கறிகள் இருக்குது அப்படின்னா, இந்த பூசணிக்காய், அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணி. இந்த வெள்ளை பூசணியை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டால், அமாவாசைக்கு அமாவாசை திருஷ்டி உடைக்கிறதுக்கு மட்டுமே நம்ம இந்த வெள்ளை பூசணிக்காயை பயன்படுத்துகிறோம். அதை என்னைக்காவது நம்ம சமைச்சு சாப்பிட்ருக்கோமா? கிடையாது கிடையாது. இந்த வெள்ளை பூசணிக்காயை வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் வெள்ளை பூசணி ஃபைல்ஸ்க்கு. இந்த வெள்ளை பூசணியை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற பெரிய முத்தின விதைகளை மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிட்டு பாருங்களேன். நிச்சயமாக இந்த ஃபைல்ஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஆறு நாள் ஏழு நாளில் வந்து அந்த ஃபைல்ஸ் நோய் சுத்தமாக இருந்த இடம் தெரியாத போயிடும். அதுக்கு ஓவராக சாப்பிட்டிங்கன்னா கோல்டு பிடிச்சிடும், அதையும் மேனேஜ் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளை பூசணி அவ்வளோ அற்புதமான விஷயம் ஃபைல்ஸ் நோய்க்கு. இந்த வெள்ளை பூசணி மட்டும் அல்ல, மஞ்சள் பூசணியும் சாப்பிடலாம். இந்த மஞ்சள் பூசணியை வந்து நம்ம பெரும்பாலும் மறந்தே போயிட்டோம். மஞ்சள் பூசணியில் அற்புதமான புரோட்டீன், நல்ல சத்தெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த மஞ்சள் பூசணியை வந்து நம்ம பொங்கல் சமயத்தில் ஒரு கூட்டுக்கு செய்வாங்க, அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். வேறு எங்கேயுமே நம்ம இந்த மஞ்சள் பூசணியை பயன்படுத்துறது கிடையாது. அழ அழகாக கூட்டு செஞ்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் பூசணியில் ஒரு அற்புதமான குணம் இருக்குது. இந்த ஃபைல்ஸ் நோய் கட்டுக்கு கொண்டு வரது மஞ்சள் பூசணிக்கு ஒரு நல்ல பங்கு இருக்குது. அது மாத்திரம் இல்லாத சொரக்காய், அந்த காலத்துல எல்லாம் வந்து வந்து அப்படியே குடுவை மாதிரி இருக்கும். இப்போல்லாம் வந்து நீளமாக சொரக்காய் கிடைக்குது. இந்த சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு அற்புதமான மூலிகை. இந்த சொரக்காய் வந்துக்கு நம்ம உடம்புல இருக்கிற சத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்து. இந்த சொரக்காயை வந்து ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம். எல்லாம் வந்து சொரக்காயில் பொரியலாக்கி நல்லா இவ்வளோ சொரக்காய் வச்சுட்டு இவ்வளோ சாப்பாடு சாப்பா அதாவது சொரக்காய்க்கு பாதி சாப்பாடு, இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இது வந்து உங்கள் உடம்புல இருக்க நீர் சத்தை மேம்படுத்தும், உங்கள் உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். இந்த ஃபைல்ஸ் நோய் வந்து என்னன்னு கேட்கும் உங்களை வரவே வராது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது ஃபைல்ஸ் நோயின்றது வரவே வராது. அதே மாதிரி பழைய சோறு, சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம மறந்தே மறந்துட்டோம்.
இந்த பெரிய வெங்காயம் அப்படின்னு சொல்லும்போது நல்லா இவ்வளோ பெருசாக பெரிய வெங்காயம் வருது. அதை வந்து தோலை உரிச்சு அப்படியே ரெண்டாக நாலாக கட் பண்ணி குழம்பு வச்சிடலாம். சின்ன வெங்காயம்னு சொன்னாக்கா இவ்வளோ வெங்காயம் யூஸ் பண்ணோம், அதை சின்ன சின்னதாக உரிச்சு அதை வந்து குழம்பு செய்கிறது வந்து நமக்கு சிரமமாக இருக்குது. அதனால வந்து இந்த நல்ல விஷயமான சின்ன வெங்காயத்தை நம்ம மறந்தே மறந்துட்டோம். இப்போல்லாம் பயன்படுத்துறது இந்த பெரிய வெங்காயம், பெரிய தக்காளி, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதை மீறி நம்ம இந்த சின்ன வெங்காயம், பழைய சோறு, சிறுதானிய உணவுகள் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ராகி, கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இப்போல்லாம் இதெல்லாம் காஸ்ட்லியான உணவாயிடுச்சு. முதல்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் வெள்ளை சோறு ஆக்குவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்ற சமயங்கள்லாம் ராகி சாப்பாடு தான், ராகி, கேழ்வரகு களி இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ராகி, கேழ்வரகு இதெல்லாமே வந்து காஸ்ட்லியானது, ஆர்கானிக் அப்படின்ற பேரில் காஸ்ட்லி ஆயிடுச்சு. அதை யாரும் சாப்பிட்றதும் கிடையாது. அரிசி, கார்போஹைட்ரேட் இது மட்டும்தான் சாப்பிட்டு தேவையில்லாத உடம்பு கொழுப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து மாட்டிக்கிறோம். முதல்ல நம்ம வந்து சிறுதானிய உணவுகளெல்லாம் மறந்துட்டோம். இந்த சிறுதானிய உணவுகளை நாம் கட்டாயம் சாப்பிடும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயுள் கூடும், நோய் வராது, சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.